எல்லாருக்கும் வணக்கங்க. சண்டே எங்கள் கிராமத்தில் மண்மனம் மாறாத ஒரு கிராமத்து அசைவ விருந்து தான் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் எப்படி வந்து சண்டேஸில் இந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்ந்தா எந்த மாதிரி சமைப்போம் விறகடுப்பில் வச்சுன்னு சொல்லிட்டு தான் உங்களோட இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். கூடவே நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அப்புறம் பிரியாணி, இது ரெண்டோடைய ரெசிப்பியும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாட்டுக்கோழி வந்து நம்ம தோட்டத்துலேயே வளருதுங்க. அதை வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்து கட் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் வீட்லேயே வந்து க்ளீன் பண்ணுவாங்க. பட் ஆனால் அதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கடையில் கொண்டு போய் வெட்டிட்டு வந்தோம். இல்லைன்னா நம்மளே பொசிச்சு வாட்டி அப்புறம் வந்து சுத்தம் பண்ணி வெட்டுவாங்க. நான் அதை ஒரு நாள் வந்து அதை டீட்டெயில் வீடியோவாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வாஷ் பண்ணியாச்சு. பிரியாணிக்கும் சிக்கன் 65க்கும் பார்த்திங்கன்னா பிராய்லர் வந்து வாங்கிட்டோங்க. அதுவும் வந்து வாஷ் பண்ணி எல்லாம் தனித்தனியாக ஃபஸ்ட்டு இந்த வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டாவே வந்து பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அந்த வாஷ் பண்ணுற வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதை செஞ்சுட்டு அடுத்தது தேவையான மசாலாஸ் எல்லாமே ரெடி பண்ணுறது அதெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருந்தோம். அம்மா வந்து கோழி குழம்புக்கு தேவையான வெங்காயமெல்லாம் தொளிச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அம்மியை கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அம்மியில் அரைச்சி வைக்கும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம டவுனில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து நமக்கு அதுக்கான இடம் இதெல்லாம் இருக்காது. பட் ஆனால் இது வந்து தோட்டத்தில் அப்படிங்கும்போது இதுக்கெல்லாமே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கும். முதல்ல எல்லாம் அம்மியில் தான் அரைச்சி செய்வாங்க. ஆனால் இப்போ அம்மியில் அரைச்சி செய்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிசயமான வேலையாக தெரியுது. என்னமோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த அம்மியெல்லாம் அரைச்சி செஞ்ச மாதிரி இருந்தது. இன்றைக்கி நாங்கள் முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த எல்லா ரெசிபீஸும் ட்ரெடிஷ்னலாக அம்மி செக்கு வச்சு ஆட்டி அரைச்சி இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நினச்சிட்ருக்கோம். எவ்வளோ முடியுதுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக இந்த ரெசிபியெல்லாம் பண்ணலான் இருக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள், இந்த கல்லில் அரைக்கும் போது அதோடைய மணம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அரைச்சி எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி விறகடுப்பில் தான் எல்லாமே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணி குழம்புக்கு தேவையான சாந்து ஆட்டுறக்கு வந்து நம்ம வெங்காயத்தை வந்து வணக்கிக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறையா போடணுங்க. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த தண்ணி குழம்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வைப்பாங்க.
அது பாட்டுக்கு வணங்கட்டும்.
ஏன்னா கிரேவியாக வைக்கிறத விட இந்த தண்ணி குழம்பு அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கோழிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
அது சட்டி சூடாகணும் இல்ல இன்னும்.
இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கிட்டு இருக்கிற டைமில் நான் வந்து சிக்கன் 65க்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து கலந்து வச்சிடலாம், நல்லா ஊறிட்டுருக்கும் அப்படிங்கறக்காக. அதுக்கு வந்து கடையில் வாங்கின மசாலா தாங்க இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே கலந்து எங்கள் ஊர் சைடு ஒரு மசாலா கம்பெனியில் அது கிடைக்கும். ரொம்பவே அது சூப்பராக இருக்கும். லோக்கல் பிராண்டு, பட் ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதை போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து காமிச்சிருவாங்க.
ஒரு 2 மணி நேரம் இது எல்லாமே முடிய வரைக்கும் ஊறிச்சு அப்படின்னா சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வேகும்.
கருவேப்பிலை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்காக எல்லாமே வந்து கலக்கி இந்த ஒரு வேலையும் முடிச்சிட்டேன்.
இருக்குடா.
கிச்சனுக்குள்ளே அடைஞ்சி சமைக்கிறத விட இந்த மாதிரி வெளியில் காத்தோட்டமாக எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே சமைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் ரொம்ப மிஸ் பண்ணுற விஷயம். இங்கே அம்மா வீட்டில் இருந்தால் வார வாரம் இந்த மாதிரி தான் செய்வோம். பட் ஆனால் இப்போ வந்து மாதத்தில் ஒரு நாள் தான் வந்து ஸ்கூல் லீவுக்கு வந்து வர்றோம் அப்படிங்கிறதுனால இதையெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. இப்போ நல்லா வந்து இப்போ மழைக்காற்று மாதிரி அடிக்குது, நல்லா கருக்கள் மழைக்காற்று அந்த மாதிரி அடிக்குது.
எடுத்து தரேன்டா, இருடா.
கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சரி, மழை வர்றக்குள்ளே சீக்கிரமாக சமைச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிடணும்னு நினச்சோம். ஏன்னா வந்து இங்கே மழை வந்தால் சாரல் அடிக்கும், அப்புறம் அடுப்பு கொஞ்சம் எரியாது. அதனால என் பையன் என் பொண்ணு எல்லாம் சுற்றி நின்று ஒரே வந்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய வந்து முட்டை வைக்கிது. ஆனால் வந்து குஞ்சே வந்து பொரிக்க மாட்டேங்குதுங்க. முட்டை வச்சு வச்சு அந்த முட்டையை அதுகளே உடச்சி விட்டுருது. இதுக்கு என்ன ரீசன்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நாங்கள் முதல்ல கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 100 150 அந்த மாதிரி வச்சுருந்தோம். பட் ஆனால் இப்போ ஒரு 4 இயர்ஸாக வந்து அந்த லவ் பேர்ட்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா திருப்பி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மறுபடியும் முட்டையை உடச்சி உடச்சி விட்டுருது. அது என்ன ரீசன்னு எங்களுக்கும் தெரியல. தெரிஞ்சவங்க வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே வந்து அரைச்சாச்சுங்க. இது வந்து புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம் பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு. இது வந்து தக்காளி. இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து வரமிளகா பச்சை மிளகாவை வந்து வேக வச்சு அரைச்ச பேஸ்ட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்போது நான் அரைச்சி வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பிரியாணி மசாலா ரெசிபி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த லிங்கை இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது மேரினேட் பண்ணி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வைக்கும்போது அந்த சிக்கன் வந்து டக்குன்னு வெந்துடும், அப்புறம் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டே வந்து நான் இதெல்லாம் அரைச்சிட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டு வந்து மேரினேட் பண்ணிக்குவேன். இதில் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே எடுத்து போட்டுட்டு அப்புறம் பிரியாணி மசாலா கூடவே வந்து தயிரும் இது கூட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வந்து மேரினேட் கலக்கி உப்பும் போட்டு கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். அந்த சிக்கனில் வந்து நல்லா வந்து டேஸ்ட் வந்து இறங்குங்க. இல்லை அப்படின்னா அந்த சிக்கன் வந்து ஒரு மாதிரி எந்த காரம் அந்த டேஸ்ட் வந்து பெருசாக அதில் ஒட்டாத மாதிரி இருக்கும். அதுக்காக முதல்லையே வந்து மேரினேட் பண்ணி இதை வந்து ஒரு சைடில் எடுத்து வந்து வச்சுட்டேங்க. நான் வந்து 2 ஸ்டைலில் பிரியாணி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டைல் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிது. இன்றைக்கி வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து இந்த பிரியாணிக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டல் போட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்து தேவையான எல்லாமே எடுத்தாந்து இந்த பக்கம் வச்சுட்டோம். நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு செட்டு போட்டிருக்கோங்க. அந்த செட்டுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விறகடுப்பு இருக்குது. நம்ம இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த செட்டு போட்டு இந்த செட்டில் தான் வந்து நம்ம இருந்தோம். வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ இந்த செட்டில் வந்து நிறைய திங்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த அடுப்பு வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது போட்டது அப்படிங்கிறதுனால இந்த அடுப்பை அப்படியே விட்டுட்டோம். அதனால வீட்டுக்குள்ளே சும்மா வீட்டுக்கும் இங்கேயும் நடக்க முடியாது அப்படிங்கிறக்காக எல்லாமே கொண்டு வந்து கட்டல் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது இது வந்து கறிமிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி, சீரகம், மிளகு அது எல்லாமே போட்டு கறிமிளகாத்தூள். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மட்டன் குழம்புகளுக்கு அப்புறம் வந்து குருமாக்களுக்கு இதெல்லாம் போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து தான் இந்த கறி குழம்புக்கு, நாட்டுக்கோழி குழம்புக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அப்போதைக்கு அப்போதைக்கு மசாலா அரைச்சா ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மாதத்துல ஒரு நாள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு எல்லாத்துக்குமே இந்த தூளை வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி இந்த ஆட்டி வச்ச குழம்பு எல்லாமே எங்கள் கிராம சைடில் நிறையா செய்வோம். நார்மலாக எப்போது சாம்பார் ரசம் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டி வச்ச குழம்பு நிறையாவே பண்ணுவோங்க. இந்த நாங்கள் வந்து இந்த வெங்காயம் இந்த கறி மிளகாத்தூள்லாம் போட்டு ஆட்டுறதை வந்து மிளகாட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை ஆட்டி வைக்கிறது மிளகாட்டுறது அப்படின்னு சொல்லுவோங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் செக்கை வந்து நல்லா கழுவி, ஏற்கனவே கழுவி தான் வச்சுருந்தோம். மறுபடியும் கழுவிட்டு இப்போது அது வந்து கீர்த்தி வந்து செக்கில் போட்டு ஆட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டா. செக்கில் ஆட்டி வச்சா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போவுமே எங்கள் அம்மா இந்த கொள்ளுப்பருப்பு இந்த அப்புறம் வந்து கடலை சட்னி, அதாவது நிலக்கடலை சட்னி, இது எல்லாமே வந்து செக்கில் அப்பப்போ ஆட்டுவாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து மிக்சியில் அரைக்கிறத விட இதில் அரைச்சி வச்சா அப்படி இருக்குங்க.
கொத்தமல்லி சீரகம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பொடியா இருக்கங்காட்டி கொஞ்சம் ஈஸியாக ஆட்டி விட்டுருவேன்.
இந்த கொள்ளுப்பருப்பு வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த செக்கில் ஆட்டி வைக்கிற கொள்ளுப்பருப்பு அவ்வளோ பிடிக்குங்க. நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கொள்ளுப்பருப்பு வந்து செக்கில் ஆட்டி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மிக்சியில் விட செக்கில் ஏன் டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன, மிக்சி வந்து ஹீட் ஆகுது.
இது வந்து அப்படி இல்லை, நல்லா வந்து நம்ம கையில் தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா ஆட்டும் போது அது நல்லா மைய அரைஞ்சி வரும். சூடாகாமல் அரைஞ்சி வர்றதுனால அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து மிளகு வந்து ஆட்டியாச்சு. இப்போ நான் வந்து பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம், பிரியாணி செய்கிற பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ தேவையான எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. நெய் பாதி எண்ணெய் பாதி ஊற்றி வந்து நம்ம பிரியாணி வந்து தாளித்து விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து மிளகு ஆட்டி முடிக்க போகிறா கீர்த்தி. அதை ஆட்டிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நாம் பிரியாணி செஞ்சிட்டோன்னா அடுத்தது நாட்டுக்கோழி குழம்பு வச்சுக்கலாங்க. எண்ணெய் நெய் எல்லாமே ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், பட்டை, இது எல்லாம், கிராம்பு, அப்புறம் கல்பாசி, இது எல்லாமே போட்டு நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்படி குழவிய மேலே தூக்கிட்டு எல்லாமே நல்லா வலிச்சு எடுத்துட்டு இந்த செக்கை கழுவி அந்த தண்ணியும் எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணியும் நம்ம வந்து குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே அரைஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம அந்த வெங்காயம் வணங்கின பாத்திரத்துலேயே நான் வந்து அள்ளி வச்சுக்கிறேங்க.
இன்னும் 30 செகண்ட் இருக்கு. 1 நிமிஷம் 40 செகண்ட் தான் இருக்கு. பாஸ் பண்ணு.
இப்போது பிரியாணிக்கு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வதங்காமல் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டே இருக்காது. நல்லா வந்து கருகவும் கூடாது, ஆனால் அதே சமயம் நல்லா ப்ரௌனாக வந்து வதங்கிடணும். அது வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த பொருள் ஒவ்வொன்றா சேர்க்கணும். இப்போ தான் வந்து நல்லா வந்து கருக்கலாக இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. கிளைமேட் மாறி மாறி வருது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாங்கள் இங்கே இருக்கிறதுனால கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த வெட்டி போட்ட வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் முதல்ல அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒவ்வொன்றும் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தாங்க அடுத்தது போடணும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா வந்து போட்டுக்கலாங்க. அப்புறம் புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ஒவ்வொன்றும் வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்தது போடணும். வதங்காமல் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர் அப்படிங்கிறது வந்து மாறி போயிருங்க. இப்போது நல்லா இது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுட்டு அப்புறம் மிளகா பேஸ்ட்டுங்க. நம்ம வந்து பச்சை மிளகா வரமிளகா ரெண்டையுமே வந்து காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துட்டு நாம் வந்து தண்ணியில் வேக வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் வேக வச்சு அதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். இதுவும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக தான் நாம் வந்து தக்காளி பேஸ்ட் அப்படிங்கிறத ஆட் பண்ணணும். முதல்லயே தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணக்கூடாது. கடைசியாக ஆட் பண்ணி நல்லா அது வந்து மசாலாலாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றி தயிரும் நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மேரினேட் பண்ண சிக்கன், அந்த சிக்கனை இது கூட போட்டு நல்லா மசாலாவில் ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறணும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா தீயை வந்து ரொம்ப வேகமாக எரிக்காமல் கொஞ்சமாக வந்து விறகை வந்து இழுத்து வச்சிடலாம். ஏன்னா வந்து அந்த நம்ம தண்ணி எதுவும் ஊற்றாதனால மசாலாவோட பெரட்டும் போது கொஞ்சமாக வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா வந்து மசாலா போட்டிருக்கிறதுனால அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு இப்போது வந்து பெரட்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுறலாங்க. 5 மினிட்ஸ்க்கு ஒருக்கா கிளறி கிளறி மட்டும் விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் வச்சுருந்ததை அந்த பவுல் எல்லாமே கழுவி அந்த தண்ணி வந்து 1க்கு 1.5 பாஸ்மதி ரைஸ் வந்து 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ்க்கு 1க்கு 1.5 அப்படிங்கிற தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அளவான தண்ணியை வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து அதை பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ பாருங்கள், பாப்பாவை குட்டி பாப்பாவை எடுத்துகிட்டு வந்து எல்லாம் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டே சமைச்சிட்டு இருந்தேன். கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா வந்து அந்த தண்ணியெல்லாம் கொதி வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம அரிசி பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கலாங்க. பாஸ்மதி ரைஸ் போட்டதுக்கப்புறம் ரொம்ப வேகமாக கிளறக்கூடாது. ஏன்னா ஊற வச்ச அரிசி வந்து டக்குன்னு வந்து உடஞ்சிரும். இப்போது உப்பு காரம் ஏதாவது தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மறுபடியும் மூடி வச்சு நல்லா வந்து கொதி வர விடணும். அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடியில் போய் அரிசி தங்கிருங்க. அதனால் வந்து அப்பப்போ வந்து சைடில் இருந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு கிளறி விட்டு கிளறி விட்டு மூடி வச்சிட்ருக்கலாங்க. இது வந்து முக்கால் பதம் வந்து அரிசி வெந்து தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கிற இதை பாருங்க, இந்த மாதிரி டைமில் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம வந்து தம் போட்டுடலாங்க. இது வந்து வாழ இலையை மேலே வச்சு நம்ம தம் போடும்போது அந்த இலையுடைய வாசம் அப்படிங்கிறது அந்த பிரியாணியில் நல்லா இறங்கி ரொம்ப ஃப்ரெஷ் ஸ்மெல் கொடுக்குங்க. இந்த மாதிரி இலையை கட் பண்ணி அந்த இலையை குப்பரை கமுத்தணும் உள்ளே. அப்போ தான் வந்து அந்த இலையோடைய எசன்ஸு அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இறங்கும். இப்போது மூடி வச்சுட்டு இது வந்து விறகடுப்பில் வைக்கிற அப்படிங்கிறனால தலன் வந்து மேலே போட்டுக்கிறேங்க. தலன் மேலே போட்டு ஒரு குழவிக்கல்லை வந்து மேலே வச்சிட்றேன். சைடில் ஆவி வந்து வெளியே போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன குழவிக்கல் மட்டும் வெயிட் கொடுத்துட்றேன். கீழே கொஞ்சமாக தலன் விட்டுட்டு மேலே தலன் போடுறேன். இந்த மாதிரி விறகடுப்பில் தம் போடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா வந்து அரிசி வந்து பொடிஞ்சு வரும். இது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது கரெக்டாக 20லேருந்து 25 நிமிஷம், அதுக்கு மேலே கண்டிப்பாக தம் விடக்கூடாது. ரெண்டு பக்கம் சூடு இருக்கிறதுனால. இப்போது அந்த தலனை அழுங்காமல் எடுத்துட்டு, ஏன்னா அந்த சாம்பல் எதுவும் அடுப்பு அதாவது பிரியாணிக்குள்ளே விழுகாமல் அழுங்காமல் எடுத்துட்டு இப்போது அந்த இலையை பாருங்கள் எவ்வளோ சுருண்டு வந்திருக்குன்னு, வாசமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை சைட்லேருந்து அழுங்காமல் கிளறி விடணும்.
வேகமாக கிளறணுன்னா அரிசி வந்து சூடாக இருக்கும்போது டக்குன்னு உடஞ்சிருங்க. இப்போது சைட்லேருந்து இந்த மாதிரி எடுத்து விடணும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு பிரியாணி. நான் எப்போவுமே வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வாங்குவேன், இல்லைன்னா டிமார்ட்டில் வாங்குகிற ரைஸ் வாங்குவேங்க. இதுக்கு வந்து 1க்கு 1.5 அப்படிங்கிறது எனக்கு கரெக்டான அளவாக இருக்கும். புது அரிசியாக ஏதாவது இருக்குது உங்களுக்கு அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் 1க்கு 1.25 கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்து இது விறகடுப்பில் வைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை வந்து கமிச்சிக்கலாங்க. இப்போ அடுத்தது நாட்டுக்கோழி தாளித்து விடுறக்கு சீரகம் அப்புறம் சோம்பு எல்லாம் வீட்டில் போய் எடுத்துக்கிட்டு பச்சை மிளகா செடியில் இருந்துச்சு, அது ஒரு 5-6 பறிச்சுட்டு இப்போ வந்து நம்ம இந்த நாட்டுக்கோழி குழம்பு அடுத்ததாக வந்து தாளித்து விட்டுறலாங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். நாம் பிரியாணிக்கு தழல் மட்டும் போட்டதுனால அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அணைஞ்சிருச்சு. அதனால மறுபடியும் கொஞ்சம் விறகு வச்சு இந்த மாதிரி ஒரு பைப்பில் ஊதி விட்டேன். இதுக்கு வந்து ஊதாங்குழல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரும்பில் வந்து அந்த காலத்துலலாம் எங்கள் அப்பத்தாத்தாலாம் வந்து வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு நாங்கள் எடுத்து எடுத்து ஓடிட்டு விளையாடுவோம். இப்போ அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ ஊதும்போது அந்த ஞாபகமெல்லாம் வருது. இப்போ வந்து நான் ஒரு பழைய பைப் எடுத்து அதை வந்து ஊதாங்குழல் மாதிரி ஊதி விட்டேங்க. நல்லபடியாக தீ பிடிச்சிருச்சு. இப்போது நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு இது கூட அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இது நல்லா வதங்க விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம நீங்கள் கறி எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட இது ஒரு 2-2.25 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் கறி. அதை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கறியை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். அப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டால் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அதே தண்ணி விட்டு வருங்க. கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த மசாலாவை வந்து ஊற்றிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நம்ம நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வேகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நான் அதனால் வந்து அது ஃபஸ்ட்டு வந்து மசாலா ஊற்றாததுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து வதங்கிரும். நல்லா தீயை வந்து வேகமாக எரிக்கிறேன், அப்போ தான் சீக்கிரம் எரியும் அப்படிங்கிறக்காக தீயை வந்து நல்லாவே வேகமாக எரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்க, இப்போ அதுலேயே தண்ணி விட்டு நல்லா வந்து சுருளை வதங்கிருச்சு. இப்போ வந்து நாம் செக்கில் ஆட்டின மசாலா வந்து இது கூட கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இது தண்ணி குழம்பு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு தண்ணி நிறையா ஊற்றி வச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து இதில் ஒரு தேங்காய் பேஸ்ட்டும் நாம் வந்து ஊற்றுவோம். அதனால ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது வெந்து சுண்டிட்டு இருக்கும்போது திருப்பி நம்ம தேங்காய் பேஸ்ட் ஊற்றும் போது குழம்பு வந்து கரெக்டாயிரும். இப்போ வந்து நான் தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டேன். இது நல்லா வந்து கொதி வந்து நல்லா வேகணுங்க.
இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து இந்த நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காயெல்லாம் எதுவும் ஊற்றாததுக்கு முன்னாடி அந்த குழம்ப நாங்கள் எடுத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி குடிப்போங்க. அது வந்து சளிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெஞ்சு சளி இருந்தால் கூட அது வந்து நெஞ்சு சளியை முறிச்சிடும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி குழம்பு கொதிக்கிறப்போ அந்த குழம்பு குடிக்கிறக்கே நாங்கள் டம்ளர் வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருந்ததெல்லாம் அப்போ நினைக்கும் போது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இப்போ என் குழந்தைகளும் அப்படி தான் டம்ளர் வச்சுக்கிட்டு குழம்பு ரெடியா ரெடியான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. குழம்பு இறக்கும்போது போடுறதுக்கு ஒரு ட்ரை மசாலாவும் ஒரு தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி பண்ணிக்கலாங்க. இது தேங்காய் பேஸ்ட்டுக்கு தேங்காய், சோம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி 4 இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ட்ரையாக அரைக்கிற மசாலாவுக்கு சீரகம், மிளகு, சோம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு ட்ரையாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இது இறக்குறம்போது இந்த மசாலா போட்டு இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க. இப்போது வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து குழம்பு இறச்சி நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ஊற்றிடலாம். கண்டிப்பாக கறி நல்லா வெந்துச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம தேங்காய் பேஸ்ட் ஊற்றணும். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் தேங்காய் ஊற்றிட்டா அதுக்கப்புறம் வேகவும் வேகாதுங்க. அதனால் நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் ஊற்றி நம்ம வந்து குழம்ப ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கும்போது இந்த ட்ரை மசாலாவையும் போட்டு அப்புறம் கொத்தமல்லி தழையும் தூவி வந்து நம்ம இந்த குழம்ப வந்து இறக்கிடலாம். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் ஊர் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்ப இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுவோன்னா, தண்ணி குழம்பு வச்சதை வந்து குழம்ப தனியாக வடிச்சிட்டு அதிலிருந்த கறியை எடுத்து வந்து அப்படியும் வறுவல் பண்ணுவோம், தனியாகவும் வறுவல் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நான் தனியாக எந்த வறுவலும் பண்ணலை. சிக்கன் 65 இருக்குது, பிரியாணி இருக்குது அப்படிங்கிறதுனால இதை மட்டும் வறுத்துக்கலான்னு சொல்லி குழம்பு தனியாக வடிச்சாச்சுங்க. இப்போது அந்த கறி கூடவே கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி குழம்பு இருக்கிற மாதிரி விட்டுட்டேன். அப்போ தான் வந்து இந்த கறி வந்து ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக. இப்போது வந்து சோம்பு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச அந்த கறிமிளகாத்தூள், தேவைப்பட்டால் நம்ம வந்து சிக்கன் மசாலா அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வீட்டில் அரைச்ச கறிமிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சமாக பொடியுப்பு மட்டும் போட்டுக்கலாம், ரொம்ப தேவைப்படாது. கொஞ்சமாக பொடியுப்பு மட்டும் போட்டுட்டு இந்த வெந்த கறியை இது கூட போட்டு ஒரு நல்லா ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த நாட்டுக்கோழி வறுவல் வந்து ரெடி ஆயிருங்க.
எப்போ செஞ்சு முடிப்பேன்னு வெயிட் பண்ண மாதிரி நான் இந்த குழம்பு, பிரியாணி, வறுவல் எல்லாம் பண்ணி முடிக்கும்போது மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே வெளியில் வச்சு சமைக்க முடியாது அப்படின்ட்டு சரி உள்ளே போய் சிக்கன் 65 மட்டும் உள்ளே போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சிக்கன் 65 வந்து போட்டுட்ருந்தோம். மழை நல்லா பேஞ்சிச்சு. இதெல்லாம் சூடாக செஞ்சு இறக்க முடிக்கிறக்குள்ளே மழையும் வந்துருச்சுங்க. நல்ல வேளை இது அடுப்பில் இருக்கும்போது மழை வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சிக்கன் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ரசம், ஒயிட் ரைஸு இது எல்லாமே வந்து நான் ஏற்கனவே வந்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து முட்டை கிரேவியும் இது கூட வந்து பண்ணியிருந்தேங்க. நான்வெஜ் சாப்பிடாத எங்களுக்கு முட்டை கிரேவின்னு சொல்லி முட்டை கிரேவியும் வந்து வச்சுருந்தேன். மழை பார்த்திங்கன்னா பயங்கரமாக பேஞ்சிட்டு இருந்தது. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த மழை பார்த்தம்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ வேக்காடாக இருந்துச்சு. வேர்த்து பூத்து அப்படி வந்து அடுப்பில் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் இந்த மழை வந்து ஃபுல்லாக ஜில்லுன்னு ஆக்கிடுச்சுங்க. என்னோடய ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் வறுவல், அப்புறம் வந்து பிரியாணி ரெசிபி எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. இப்படி தான் தோட்டத்தில் எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா இவ்வளோ பிஸியாக தான் எங்களுக்கு போகுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், இல்லை இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. Thanks for வாட்சிங்.